Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்னைக்கு இந்த வீடியோவில் ஒரு லேட்டஸ்ட் இன்ஃபர்மேஷன் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது தமிழகத்தில் pongal parisu அப்படின்னு சொல்லிட்டு அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் மூணாயிரம் ரூபா அப்படின்னு சொல்லிட்டு அறிவிப்பு ஒன்று தற்போது வெளியாயிருக்கு. ஸோ இந்த அறிவிப்பை பற்றி தான் நம்ம இந்த காணொலியில் தெரிஞ்சுக்க போகிறோம். அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஒவ்வொரு ஆண்டுமே பார்த்தீங்க அப்படின்னா தமிழர் திருநாளும் தை திருநாளை முன்னிட்டு பொங்கல் பண்டிகையை சிறப்பாக கொண்டாடணும் அப்படிங்கிற காரணத்துக்காக ஸோ அனைவருக்குமே பார்த்தீங்கன்னா இந்த பரிசு தொகுப்பு அப்படின்னு சொல்லி ஒன்று கொடுப்பாங்க. அந்த பரிசு தொகுப்பு அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேயும் வந்து ஒரு கிலோ பச்சரிசி, சர்க்கரை மற்றும் ஒரு முழு கரும்பு ஆல்ரெடி அறிவிச்சிருந்தாங்க. அதன் அடிப்படையில் இப்போ பொதுமக்கள் அனைவருமே எதிர்பார்த்த ஒரு அறிவிப்பு அப்படின்னா பரிசு தொகுப்பு அப்படிங்கிறத விட ரொக்க பணம் எப்போ கொடுப்பாங்க, ரொக்க பணம் அறிவிப்பாங்களா அறிவிக்க மாட்டாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறியாகவே இருந்துட்டு இருந்தது. அதன் அடிப்படையில் பார்த்தீங்க அப்படின்னா தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் இன்னைக்கு ஒரு முக்கிய இன்ஃபர்மேஷன் ஒன்று ஷேர் பண்ணியிருக்காங்க. அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். தமிழர் திருநாளாம் பொங்கல் பண்டிகை சிறப்பாக கொண்டாடிட அரிசி குடும்ப அட்டைதாரர்கள் மற்றும் இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாம்களில் வசிக்கக்கூடிய குடும்பத்தினர் அனைவருக்கும் பார்த்தீங்க அப்படின்னா பொங்கல் பரிசாக மூணாயிரம் ரூபாய் ரொக்கம் வழங்கிட மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் ஆணை வெளியிட்டுள்ளார். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வரக்கூடிய பொங்கலுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொங்கலுக்கு ஒவ்வொரு குடும்ப அட்டைதாரர்களுக்கும், அதாவது அரிசி அட்டைதாரர்களுக்கும் மூணாயிரம் ரூபாய் கொடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதில் மேலும் என்ன சொல்கிறாங்கன்னா, பொங்கல் விழாவை சிறப்பாக கொண்டாடிட தமிழ்நாடு அரசு அனைத்து அரிசி குடும்ப அட்டைதாரர்கள் மற்றும் இலங்கை தமிழர் மறுவாழ் முகாம்களில் வசிக்கும் குடும்பத்தினருக்கும் pongal parisu தொகுப்பாக ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரை மற்றும் முழு நீலக்கரும்பு வழங்கிட மாண்புமிகு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஏற்கனவே அறிவித்திருந்தார். இதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா ரெண்டு கோடியே இருபத்தி ரெண்டு லட்சத்தி தொண்ணூற்றி ஓராயிரத்தி எழுநூத்தி பத்து அரிசி பெறும் குடும்ப அட்டைதாரர்கள் மற்றும் இலங்கை தமிழர் மறுவாழ் முகாம்களில் வசிக்கும் குடும்பத்தினர் பயனடைவார் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மூன்று நாட்களுக்கு முன்னாடி அறிவிச்சிருந்தாங்க. ஸோ ஒவ்வொரு அரிசி அட்டைதாரர்களுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரை மற்றும் முழு கரும்பு இதெல்லாம் வழங்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. மேலும் பொங்கல் திருநாளை முன்னிட்டு வழங்கப்பட உள்ள வேட்டி சேலைகள் அனைத்தும் எல்லா மாவட்டங்களுக்கும் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதன் அடிப்படையில் இன்னைக்கு முக்கிய இன்ஃபர்மேஷன், பொங்கல் விழாவை மேலும் சிறப்பாக கொண்டாடிட அனைத்து அரிசி குடும்ப அட்டைதாரர்களுக்கும் மற்றும் இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாம்களில் வசிக்கும் அனைத்து குடும்பங்களுக்கும் பொங்கல் ரொக்க பரிசாக மூணாயிரம் வழங்கிட மாண்புமிகு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உத்தரவு பிறப்பித்துள்ளார். ஸோ இதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொங்கல் பண்டிகை சிறப்பாக கொண்டாடணும் அப்படிங்கிறதுக்காக அரிசி குடும்ப அட்டைதாரர்கள் மற்றும் இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாம்களில் வசிக்கக்கூடிய அனைத்து குடும்பங்களுக்கும் பார்த்தீங்கன்னா ரொக்க பணம் மூணாயிரம் அறிவிச்சிருக்காங்க. ஸோ பொங்கல் திருநாளுக்கு முன்பாகவே இந்த ரொக்க பரிசும் ரொக்க பணமும் மற்றும் வேஷ்டி சேலை அனைத்தும் நியாய விலைக் கடைகள் வழியாகவே வழங்கிட அனைத்து ஏற்பாடுகளும் செய்ய தமிழக முதலமைச்சர் தற்போது உத்தரவு பிறப்பித்துள்ளார். இதன் அடிப்படையில் பார்த்தீங்க அப்படின்னா பொங்கலுக்கு தரக்கூடிய இந்த பொருட்கள், அதாவது பச்சரிசி, சர்க்கரை, முழு கரும்பு மற்றும் அதுபோக மூணாயிரம் ரூபாய் ரொக்க பணம், இது எல்லாமே ரேஷன் கடை வழியாக தான் தரப்போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் வேஷ்டி சேலைகளும் பார்த்தீங்க அப்படின்னா நியாய விலை கடை வழியாகவே வழங்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா அனைத்து அரிசி குடும்ப அட்டைதாரர்களுக்கு இது ஒரு மகிழ்ச்சியான அறிவிப்பு அப்படின்னு சொல்லலாம். மேலும் இலங்கை தமிழர் மறுவாழ் முகாம்களில் வசிக்கக்கூடிய அனைத்து குடும்பங்களுக்கும் இது பேருதவியாகவே இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். மற்றொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். கடினமாக இருங்கள் மக்களே.